இன்றைக்கி சமையல் வீடியோவில் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கலகலா தாங்க செய்ய போகிறோம். ஸ்நாக்ஸுக்கு இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். நம்ம கலகலன்னு பேசி சிரிக்கிற மாதிரியே கலகலா செய்யலாம் வாங்க. இந்த கலகலா எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கிறாங்க. ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்திக்கிறேன். அகலமான ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். சோடா உப்பு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன், கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன், 1/4 ஸ்பூனாட்டம் உப்பு சேர்த்திக்கிறேன், கொஞ்சமாக தாங்க சேர்த்திக்கிறேன். நெய் தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். நெய் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. நெய் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் ஒன்று கலந்து வராப்பில் மாவையும் நெய் உப்பு எல்லாம் ஒன்று கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது இந்த மாவுலேயும் செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கோதுமை மாவுலேயும் செய்யலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். பாத்திரம் வச்சு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். பனை கல்கண்டு தாங்க இன்றைக்கி சேர்க்க போகிறேன் இனிப்புக்கு. பனை கல்கண்டுங்க. அதை சேர்த்து நல்லா கரைய விட்டுக்கலாம். நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். தண்ணி சூடாகி பனக்கல்கண்டு சேர்த்தியாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மாவு கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா கையில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். சர்க்கரை தண்ணி கொஞ்சம் அதிகமான மாதிரி இருந்தால் கொஞ்சமாக மாவு சேர்த்திக்கலாம். எனக்கு இதே கரெக்டாக இருந்தது. பத்தலைன்னா கொஞ்சம் மாவு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்திக்கிறேன். ஏலக்காய் 1க்கு 2 தட்டி போட்டுக்கிறேன். நல்லா பொடி பண்ணி சேர்த்துனா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். எண்ணெய் ஊற்றினா நல்லா கையில் ஒட்டாமல் நல்லா வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுக்கலாம். பனக்கல்கண்டு சேர்க்கறனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சர்க்கரை விட இந்த கல்கண்டு சேர்க்கறனால பனக்கல்கண்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், உருண்டை நல்லா வந்துருச்சு பாருங்கள். கலரும் நல்லா கிடைக்கிது பாருங்கள் நம்மளுக்கு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுத்து பாருங்கள், சப்பாத்தி கட்டையில் போட்டு நல்லா தேய்ச்சிக்கிறேன். கொஞ்சமாக மாவு போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சமாக மாவு போட்டு நல்லா போட்டு மாவு ஒரு டைம் நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு சப்பாத்தி கட்டையில் உருட்டி ஒரு ஒரு பீஸாக வெட்டி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம வெட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
கொஞ்சம் திக்னஸாக தான் இருக்கணும் மாவு, ரொம்ப மெலிசாவெல்லாம் உருட்டக்கூடாது. கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் தான் நம்மளுக்கு கலகலா நல்லாயிருக்கும். ரொம்ப மெலிசாக உருட்டுனா அது நல்லா இருக்காது. இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம வெட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கையில் எடுத்து ஒவ்வொன்றா சாப்பிட்ற மாதிரி சின்ன சைஸ்லேயே வெட்டி வச்சுக்கிட்டோம்னா குழந்தைங்க சாப்பிட்றக்கும் நம்ம சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு பீஸாக எடுத்து சாப்பிட்லாம். இந்த வாக்கில் வெட்டியாச்சு. அடுத்து குறுக்காக வெட்டிக்கலாம். அடுத்து நெய் ஊற்றக்கூடாதுங்க, எண்ணெய்ங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு பண்ணதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த மாவெல்லாம் சேர்த்திக்க போகிறேன். நல்லா பொரித்து எடுத்துக்கிறேன். தீ கம்மியாகவே வச்சுக்கலாம். தீ கம்மியாக வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கிறேன். இது வேகறதுக்கு டைம் எடுக்கும், ரொம்ப சீக்கிரமாக வேகாது. ரொம்ப வேகமாக வச்சு பற்ற வச்சு பொரிச்சோம்னா எல்லாம் கருகி போயிடும். தீ கம்மியாக வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. தீ குறைவாக இருந்தால் தான் நல்லா உள் பக்கமெல்லாம் நல்லா வெந்து வரும். இல்லைன்னா மேலாக வெந்துருச்சுன்னா உள்ளே மாவு வேகாமல் போயிடும். இந்த அளவுக்கு சிம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. பாருங்கள், உள் பக்கமும் வெளியே எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா மொறு மொறுன்னு ஆறுனதுக்கப்புறம் நல்லா இன்னும் மொறு மொறுன்னு இருக்கும். நம்மளுக்கு இன்னும் மொறு மொறுப்பு தேவைன்னா கொஞ்சமாக ரவை சேர்த்திக்கலாம். எல்லாமே பொரித்து எடுத்தாச்சுங்க. அடுத்த பேட்ச் போட்டுக்கிறேன். பாருங்கள், எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. நல்லா கலகலா பொரித்து எடுத்தாச்சு. அடுத்து என்னங்க, எடுத்து சாப்பிட வேண்டியதாங்க. இது ஒரு 2-3 நாளைக்கு வரும் இந்த ஸ்நாக்ஸு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கலகலா ட்ரை பண்ணி பாருங்கள்.